Murugar மாநாட்டில் பெரியார் அண்ணாவை இழிவுபடுத்தியதற்கு விஜய் கடிந்துரைக்க வேண்டும் என கூறியுள்ள பெங்களூரு புகழேந்தி, பாஜகவிடம் அதிமுக அடிமையாகிவிட்டதாகவும் இன்னும் சில நாட்களில் பெரியாரையும் அண்ணாவையும் யாரென்றே தெரியாது எனவும் எடப்பாடி கூறிவிடுவார் என தெரிவித்துள்ளார்.
தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணா அவர்களையும் விட்டு கொடுத்து இந்த அரசியலை செய்யவே முடியவே முடியாது. அவர் பேசணும். விஜய் அவர்களும் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். இப்போ திமுக குறை சொல்லலாம், இப்போ ஏடிஎம்கே நான் இல்லை சொல்லிட்டு இருக்கேன். இது இந்த இது கொத்தடிமை வாழ்வு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் பற்றி எடப்பாடி பழனிசாமிகிட்ட போய் கேட்டால் என்ன தெரியும்? எனக்கு தெரியவே தெரியாது. இதுதான் அங்கே நடக்கிற உண்மை. ஆகவே அதை நம்ம போய் இவர்கிட்ட போய் கேட்டுக்கிட்டு பிரயோஜனம் இல்லை. பழனிசாமிக்கு இந்த இவங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்குற என்ன தெரியுங்களா? அறுபது வருடங்கள் நிறைவு பெற இருக்கிறது. திராவிட இயக்கங்கள் மாறி மாறி ஆளுகிறது. தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் ஊற்றுவித்த அந்த கொள்கையிலே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். தந்தை புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் அம்மாவும் அப்படித்தான் வழி நடத்தினார்கள். இதுதான் நடந்துட்டு போயிட்டு இருக்கு. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் அவங்கள்ட்ட அடிமையாக போங்க, நீங்கள் போய் ஒட்டிக்கோங்க, அவங்க சொல்கிறத கேளுங்க, கூட்டணியில் சேருங்க, இல்லைன்னா நீங்கள் அரசியல் பண்ண முடியாதுன்னு எனக்கு தெரியும். ஆனால் நாம் நாம் கண்ட தலைவர்களை கேவலமாக பேசுகிறத வேடிக்கை பார்க்கறதுங்கிறது எந்த விதத்தில் சார் நியாயம்? ஆ, நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். பண்டாரங்கள் மாளிகையில் பகுத்தறிவுக்கு என்ன வேலை?